அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், சகுனங்கள் பார்க்குறது அப்படிங்கிறது நாம் காலாகாலமாக கடைபிடித்து தாங்க வரோம். அதில் முக்கியமான ஒரு விஷயம் பல்லி. அதாவது பல்லியை வைத்து நாம் சகுனம் பார்க்குறது நடந்து தான் வருது. அந்த பல்லி சத்தம் போடுது அப்படின்னு சொன்னால் அது எந்த திசையில் இருந்து சத்தம் போடுது, எந்த இடத்துல இருந்து சத்தம் போடுது, இது நல்லதா கெட்டதா அப்படிங்கிற விஷயம் நிறைய இருக்குது. அந்த வகையில் இன்னைக்கு நாம் நிறைய விஷயங்கள் இந்த பல்லி சகுனத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதில் குறிப்பிட்டு பூஜை அறையில் பல்லி இருந்தது அப்படின்னு சொல்லி நம்மளுடைய நேயர்களே நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருந்தாங்க. அப்படி பூஜை அறையில் பல்லி சத்தம் இட்டது, பூஜை அறையில் பல்லியை பார்த்தோம் அப்படின்னா நமக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்னு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க போகிறோங்க. அதாவது சாஸ்திரத்தின்படி பல்லி ரொம்பவே மங்களகரமான ஒரு உயிரினம் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் நாம தான் அதை பார்த்து பயந்து ஓடுறோம். பல்லி நம்ம வீட்டில் பார்த்தா அதற்கான பலன்கள் பற்றி நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. கனவுல பல்லி வந்தால் ஒரு பலன் சொல்கிறாங்க, நம்ம பூஜை அறையில் பார்த்தா ஒரு பலன், இந்த மூலையில் ஒரு இருந்தது அப்படின்னா அதுக்கு ஒரு பலன், இந்த நேரத்தில் கத்துச்சு அப்படின்னா அதற்கு ஒரு பலன் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இந்த பல்லி பலன் இருக்குங்க. இதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் நிறைய தெரிஞ்சுக்க போகிறோம். இது போல் நீங்களும் உங்கள் வீடுகளில் பல்லியை நீங்கள் எந்த இடத்துல பார்த்தீங்க, பூஜை அறையில் பார்த்தீங்களா, இந்த இதனால் இதை பார்த்துட்டு போனதால் உங்களுக்கு ஏதாவது விஷயங்கள் நல்ல விஷயங்கள் நடந்திருக்கா, அல்லது இது மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா, இந்த நம்மளுடைய உடம்புல தலையில் கையில் கால்லன்னு எங்கேயாவது விழுகும்போது அதற்கெல்லாம் ஒரு ஒரு பலன் இருக்குது. அப்படி உங்களுக்கு இது மேலே நம்பிக்கை இருக்கா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குமோ அந்த தெய்வத்தினுடைய பெயரை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ நிறைய பயனுள்ள தகவல்களை கொடுக்கும்னு நம்புகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக நிறைய பேர் நல்ல பலன்களை பெற்று வராங்கங்க. அந்த வகையில் நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடியது ஒருவர் சொல்லியிருக்காரு, என்னுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருந்தது, உங்களுடைய நம்பர் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் நான் உங்ககிட்ட தீர்வு கேட்டதுக்கப்புறம் இப்போ நல்ல பலன் பெற்று வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கேன், இதே போல் மற்றவங்களும் பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி வாழ்த்தியிருக்காரு. அதாவது உங்களுக்கும் வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். நாம் இப்போது பல்லியினுடைய சகுனத்தை பற்றி பார்த்துட்டு இருக்கிறோங்க. அதாவது பல்லி அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்து, இது இதற்கான முக்கியத்துவத்தை நம்ம எந்த வகையில் கொடுக்குறோம் அப்படின்னு.
குறிப்பாக பல்லியை பூஜை அறையில் பார்க்கும்போது என்ன பலன் அப்படின்னு பார்க்கும்போது, பூஜை அறையில் ஒரு பல்லியை கண்டால் நம்ம வீட்டில் செல்வ வளம் பெருக போகிறது என்று அர்த்தமாங்க. அதோடு பெரும்பாலும் நம்மளுடைய கண்ணில் படக்கூடிய பல்லியால் நமக்கு செல்வம் பெருகும் அப்படின்னு அர்த்தப்படுது. இதோடு லக்ஷ்மி தேவி நம்மளுடைய வீட்டில் குடியேறுகிறார் என்றும் அர்த்தப்படுகிறதா சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லப்படுது. நம்மளுடைய வீட்டில் பல்லி இருந்தது அப்படின்னா எப்போதுமே நம்மளுடைய வீட்டில் தானியங்களுக்கு குறைவில்லாமல் உணவு தானியங்கள் நிரம்பி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. இது போல் நீங்களும் உங்கள் வீட்டு பூஜை அறையில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக காமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நம்ம வீட்டில் நுழைவாயிலில் ஒரு பல்லியை நம்ம பார்த்தோம் அப்படின்னா முன்னோர்களுடைய ஆசை நமக்கு கிடைத்திருக்கிறது என்று அர்த்தமா, நம்மளுடைய பித்ருக்கள் நம்ம வீட்டுக்கு குடியேறி இருக்காங்க என்றும் அர்த்தப்படுதுங்க. அதே சமயம் நம்ம வீட்டின் நுழைவாயிலில் இறந்த பல்லியை பார்த்தோம் அப்படின்னா அது கெட்ட சகுனத்தினுடைய அடையாளமாக சொல்கிறாங்க. இது போலலாம் உங்களுக்கும் நடந்திருக்கு அப்படின்னா அதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதே போல் கனவுல ஒரு பல்லியை நாம் துரத்துவது போல், அதாவது அந்த பல்லியை நாம் துரத்துவது போல் கனவு கண்டது அப்போ கண்டோம் அப்படின்னா நாம் முன்ஜென்மத்தில் இருந்து முயற்சி செய்த ஒரு விஷயத்தை விரைவில் அடைய போகிறோம் என்று அர்த்தப்படுகிறது. ரெண்டு பல்லிகள் சண்டையிடுவது போல கனவு கண்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களிடையே சண்டை ஏற்படும் அப்படின்னும் அர்த்தப்படுது. ஒரு பல்லி தரையில் ஊர்ந்து சென்றால் நிலநடுக்கம் ஏற்பட போகிறது அப்படின்னு அர்த்தமா. இது மட்டும் இல்லாமல் அட்சய திருதியை நாளில் பல்லியை அவ்வளவு எளிதில் யாராலும் பார்க்க முடியாது என்பது சொல்கிறாங்க. இதற்கு ஒரு புராண கதையே சொல்லப்படுது. அந்த வகையில் சமீபத்தில் தான் அட்சய திருதி முடிஞ்சிருக்கு. இந்த அட்சய திருதியை நாளில் மட்டும் பல்லிகள் மனிதர்கள் யாருடைய கண்ணுக்கும் படாதான். ஏன் படாமல் ஒளிந்து கொள்ளுமா? அப்படி ஏன் நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது யாருடைய கண்ணுக்கும் படாமல் ஒளிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு வாஸ்து பகவான் கட்டளையிட்டு இருக்கிறதா சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லப்படுதுங்க. வாஸ்து பகவானுடைய கட்டளையை ஏற்று எல்லா பலிகளும் அட்சய திருதியை அன்னைக்கு யார் கண்ணுக்கும் தெரியாத இடங்கள்ல போய் ஒளிந்து கொண்டிருக்குமா. இதனால வீடுகளில் உள்ளவங்க பல்லியை அட்சய திருதியை அன்னைக்கு மட்டும் காண முடியாது என்றும் சொல்றாங்க. இதையும் தாண்டி நாம் அட்சய திருதியை அன்னைக்கு பல்லியை பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய ஏழேழு ஜென்ம பாவங்களும் நீங்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இது மட்டும் இல்லாமல் நமக்கு பிடித்திருக்கக்கூடிய எல்லா தரித்திரமும் விலகும் என்றும் சொல்லப்படுது. அன்று நாம் பல்லியை கண்டா சகல சம்பத்துகளும் நம்மளை தேடி வருமா. அதை தொடர்ந்து வரக்கூடிய வாழ்க்கை நமக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கும் என்றும் சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் சாஸ்திரத்தின்படி அது மங்களகரமானதாக கருதப்படுதுங்க. தீபாவளி பண்டிகை அன்னைக்கு இரவு நம்மளுடைய வீட்டில் நாம் பல்லியை பார்க்குறோம் அப்படின்னா அது மிகவும் நல்ல பலனாகவும் நல்ல ஒரு அறிகுறி எனவும் சொல்லப்படுது. இது நம்மளுடைய வீட்டிற்கு லக்ஷ்மி தேவி வருவதை சுட்டி காட்டுவதாகவும் நம்பப்படுதுங்க. நம்மளுடைய முன்னோர்கள் அல்லது தாய் தந்தையினருடைய வருகையை சுட்டி காட்டுகிறது என்று கூட இந்த பல்லியை பற்றி சொல்லலாம்.
அதுபோல் நாம் வெளியில் இருந்து நம்ம நம்மளுடைய வீட்டுக்குள்ளே நுழையும் பொழுது நம்ம ஒரு பல்லியை பார்க்குறோம் அப்படின்னா அது நம்மளுடைய முன்னோர்கள் நம்ம ஆசீர்வதிப்பதாகவும் முன்னோர் தோன்றி இருக்கிறதாகவும் சொல்லலாம். எந்த நேரத்திலும் நம்மளுடைய வீட்டில் ஒரு பல்லி இறந்து கிடக்கிறத பார்க்குறோம் அப்படின்னா அப்படி பார்க்கக்கூடாது அப்படின்னும் அது கெட்ட சகுனமாகவும் சொல்கிறாங்க. பல்லி நம்மளுடைய வீடுகளில் ஒருவருக்கொருவர் சண்டையிடுவதை நாம் கண்டு பார்த்தோம் அப்படின்னா அது நம்மளுடைய வீட்டில் அல்லது நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனையை குறிக்குமா. பல்லிகளுக்கு இடையே ஏற்படக்கூடிய சண்டையானது நம்ம வீட்டில் உள்ளவங்க மற்றும் பிடித்தவர்களிடம் ஒற்றுமையின்மையை எடுத்து காட்டுகிறது என்றும், காரணம் இல்லாமல் நம்மளோட நாம் நம்மளுடைய வீட்டில் சண்டை தொடங்க போவதை கூறுவதாகவும் சொல்லுது. நம்ம வீட்டில் தரையில் தொடர்ந்து நம்ம பல்லி நடமாடுவதை பார்த்துட்டே இருக்கோம் அப்படின்னா ஏதோ வித்தியாசமான ஒரு நிகழ்வு அல்லது ஒரு பிரச்சனை நமக்கு ஏற்பட போகிறது என்று சொல்லப்படுது. இது போன்ற விஷயங்கள்லாம் உங்கள் வீடுகள்லையும் நடந்திருக்கு, நீங்கள் இவ்வளவு நாள் கவனித்ததில்லை, ஆனால் இப்போ கவனிக்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் புதிதாக ஒரு முயற்சியை செய்து கொண்டு வரும் பொழுது அந்த பல்லி சுவற்றின் மேலே ஏறி செல்வதை பார்த்தீங்க அப்படின்னா அது விரைவிலேயே நல்ல பலன்களையும் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் கொடுக்கும் என்று கூட சொல்லலாங்க. பல்லிகள் பாதுகாப்பின் ஒரு வழிமுறையாக தங்களுடைய வாலை உடைத்து போடும். நாம் வால் இருந்த பல்லியை நிறைய பார்த்துருப்போம். இப்படி பல்லிகள் தங்களுடைய வாலை உடைக்கும்போது நாம் அதை பார்த்தோம் அப்படின்னா அது நமக்கு ஏற்படக்கூடிய ஒரு சில ஆபத்துகளை குறிக்கிறதாகவும் சொல்லப்படுது. அதாவது நம்மளுடைய வீட்டில் இருக்கிறவங்க நம்ம ஏமாற்றும் குணத்தோடு இருப்பாங்களா, இல்லை என்றால் அது நமக்கு நெருக்கமானவர்கள் நம்ம ஏமாற்றுவார்கள் என்பதையும் குறிக்கிறதா சொல்கிறாங்க. அதுபோல் நாம் மிகவும் நம்பிக்கொண்டிருக்கிறவங்க திடீரென நம்மக்கிட்ட உறவை முறித்து கொண்டு நமக்கு எதிராக திரும்புவாங்க என்றும் குறிப்பாக சொல்லப்படுதுங்க. இப்படி இந்த இப்படிப்பட்ட நேரத்தில் நாம் கவனமாக இருக்கணும் என்றும் நாம் முடிவு பண்ணிக்கணும். அதுபோல் புதிதாக ஒருவர் நம்மளுடைய வீடு தேடி வரும் பொழுது அவர் நம்மளுடைய வீட்டுக்குள்ளே நுழையும் பொழுது நம்மக்கிட்ட பேசி கொண்டிருக்கும் போது பல்லி சத்தமிட்டது அப்படின்னா அது ஒரு எச்சரிக்கையான அறிகுறியாக எடுத்துக்கணும். மேலும் வந்திருக்கக்கூடிய நபர் நம்மக்கிட்ட பேசும் விஷயங்களில் நாம் ரொம்பவே கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதா குறிக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் நாம் அவருக்கு நம்ம உடனடியாக எந்த ஒரு வாக்குறுதியையும் கொடுக்கக்கூடாது என்பதையும் குறிக்கிறதாம். ஒருவேளை அந்த பிரச்சனைகளில் நாம் மாட்டிவிடக்கூடிய சூழ்நிலையாக கூட இருக்கலாம். எனவும் இந்த நேரத்தில் பல்லிகள் சத்தமிடும்போது கவனமாக கேட்டு பிரச்சனைகளில் இருந்து தப்பிப்பதில் கவனமாக இருக்கணும் என்பதையும் இது குறிக்குது. நாம் நம்மளுடைய வீட்டில் ஒரு பல்லியை பார்க்கும் பொழுது இறந்து போன நம்ம மிகவும் நெருக்கமான அல்லது நம்மளுடைய நண்பருடைய முகம் வந்தது போல அது அவருடைய நினைவாக கூட இருக்கலாம் எனவும் சொல்லப்படுது. நம்மளுடைய நெருக்கமானவர்கள் நம்ம கூட இருந்து நம்மை ஆசீர்வதித்து கொண்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான அறிகுறியாகவும் அது சொல்லப்படுதுங்க.
பல மத்திய தரைக்கடல் நடல் நாடுகளில் மக்கள் நெருக்கமாக ஒருவர் இறந்த பிறகு அவருடைய காரியங்கள் முடித்து பிறகு வீட்டுக்கு வரும் பொழுது பல்லியை காண நேர்ந்தது அப்படின்னா அந்த நபர் அவருடன் கூடவே இருந்து அவர்கள் மனதை அமைதிப்படுத்தவும் எல்லாவற்றையும் நன்றாக செயல்படுத்தவும் கூடவே இருக்கிறார் என்பதை உறுதிப்படுத்துவதாகவும் அமைகிறது என நம்பப்படுதுங்க. இப்படி பல்லியினுடைய சகுனம் அப்படின்னு பார்க்கும்போது இன்னும் நிறைய தகவல்கள் சொல்லப்படுது. நம்ம வீடியோக்குள்ளே தொடர்ந்து பாருங்கள். இது போல் நிறைய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் பல்லி சகுனத்தை பற்றி நம்ம நிறைய பயனுள்ள புதிய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.